Pandian Stores சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குமாரோட நிலைமையை பார்த்துட்டு எல்லாருமே குமாரோட வீட்டில் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. குமாரோட அம்மா, பாட்டி, குமாரோட பெரியம்மா இவங்க எல்லாமே ஃபீல் பண்ணி என்ன செய்யறதுனே தெரியாம மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா ராஜிக்கிட்டையும் கோமதி கிட்டையும் போய் பேசி பார்க்கறாங்க. இந்த பக்கம் ராஜியோட அம்மாவே ராஜியை கூப்பிட்டு பேசி பார்க்கறாங்க. ராஜியும் நான் வீட்டுல பேசுறேன் அப்படின்னு சொல்லி பார்க்கறாங்க. அதே மாதிரி வந்து மறுபடியும் கோமதியோட அம்மா கோமதியை கூப்பிட்டு நான் சொன்னனே வீட்டுல கேட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அது மட்டும் இல்ல, ரொம்ப அழுதுகிட்டே வந்து பாத்தீங்கன்னா என்னோட கடைசி காலத்துல இதெல்லாம் நடந்ததுன்னா என்னால எப்படி தாங்கிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அழுது புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. கோமதியும் என்ன செய்யறதுனே தெரியாம முழிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம ராஜி வந்து மீனா கிட்ட விஷயத்த சொல்றாங்க. நீயே போய் கேட்டனா வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா சண்டை தான் போடுவாங்க, இந்த மாதிரி எங்க வீட்டுல வந்து என்கிட்ட பேசுனாங்க அப்படின்னு மட்டும் சொல்லு அப்படின்னு ஐடியா கொடுக்குறாங்க. அதே மாதிரி எல்லாருமே இருக்கிற போது ராஜி கேட்கலாம்னு போனா அதுக்குள்ள நம்ம கோமதி வந்து இந்த மாதிரி எங்க அம்மா வந்து என்னைய பேசுனாங்க, என்கிட்ட பேசுனாங்க அப்படின்னு சொல்லி குமாரை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம மூணு பசங்க இருக்கா இல்லைங்களா, கதிர், செந்தில், சரவணன் மூணு பேருக்கும் பயங்கரமா கோபம் வருது. நீங்க தானே வந்து பாத்தீங்கன்னா இதை நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்து கோர்ட்டு மூலியமா பாத்துக்கலாம்னு சொன்னீங்க, இப்ப கேஸ் முடியவே போகுது, இப்ப வந்து வாபஸ் வாங்க சொன்னா இப்படி அப்படின்னு சொல்லி பயங்கரமா கோவப்படுறாங்க. அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம பாண்டியனும் மறுத்துறாப்ல. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, நம்ம அரசிய தனியா கூப்பிட்டு வச்சு நம்ம கோமதியா இருக்கட்டும் ராஜியா இருக்கட்டும் எல்லாருமே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அரசி இதை வச்சுதான் முடிவு எடுக்க போறாங்களாட்டுக்கு. நம்ம ப்ரொமோ கூட பார்த்துருப்போம் இல்லையா, கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு கோர்ட்லயே அரசி சொன்னாங்க இல்லையா, அதுக்கு காரணம் இப்பெல்லாம் நடந்த சம்பவம் தான் நாட்டுக்கு. இங்க நம்ம குமார வீட்டை காமிக்கிறாங்க. கோர்ட்டுக்கு எல்லாம் கிளம்புறாங்களாட்டுக்கு. ஸோ எப்படியும் உனக்கு தண்டனை கிடைக்க போகுது அப்படிங்கிறது தெரியும் இல்லையா, அதனால எல்லாருமே அழுது புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப நம்ம முத்துவேல் மட்டும் கவலைப்படாத, உனக்கு தண்டனை கிடைச்சாலும் எப்படியா இருந்தாலும் உன்னைய வெளியில எடுத்துட்டுறேன் வெளியே எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ நாளைக்கு இன்ட்ரெஸ்டிங்கா கோர்ட் சீன் நடக்க போகுது, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.